ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். குங்குமப்பூ ட்ரெஸ்ஸில் லீலை செய்தவர். இந்த வீடியோ கண்டிப்பா செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு நான் நம்புறேங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், பெரும்பாலான சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை விட்டுட்டு தனியா அவங்க மலையிலையும் காட்டுலையும் கடும் தவம் செஞ்சு கடவுளை வந்து தரிசனம் செய்வாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும்தாங்க மக்களோட மக்களா இருந்து மக்கள்கிட்ட யாசகம் வாங்கிக்கிட்டு மக்களுடைய கஷ்டங்களையும் அவங்களுடைய கவலைகளையும் பல அற்புதமான லீலைகளாகவும் செயல்களாகவும் செஞ்சு எண்ணற்ற உபதேசங்களை கொடுத்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியவர் யாருன்னா எப்பவும் நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஷீரடி சாய்பாபா தாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்குள்ள போயிருவோம். கைரேகை, ஜோஷின்னு சொல்லி ஆறு சாஸ்திரங்களை கரைச்சி குடிச்ச ஒருத்தர் யாருன்னா அவர் தான் உங்க மீலே சாஸ்திரிங்க. அவர் பாத்தீங்கன்னா தூய அக்னி கோத்திரி பிராமணருங்க. அந்த பிராமணர் என்னன்னா அவருடைய ஆசை என்னன்னா எப்படியாவது சாய்பாபாவோட கைரேகையை பாத்துடணும், பார்த்து பாபா யாரு எங்கிருந்து வந்தாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு ஆசை அவருக்கு. யாருக்குன்னா சாஸ்திரிக்கு. ஆனா அவர் பாத்தீங்கன்னா அவருடைய ஊர் சொந்த ஊர், சாஸ்திரியோட சொந்த ஊர் வந்து நாசிக். அதே மாதிரி சாஸ்திரி வந்து என்ன பண்ணாரு, நாக்பூர்ல இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர் பாத்தீங்கன்னா பாபு சாஹேப் பூட்டி. அவர் பேரு அப்படிதாங்க இருக்கும், வித்தியாசமா இருக்கும், பூட்டி. அவர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் பாத்தீங்கன்னா சாய்பாபாவோட தீவிர பக்தர். சாஸ்திரி பாத்தீங்கன்னா நாசிக்ல இருந்து நாக்பூர்ல வந்து பூட்டியை பாக்குறதுக்காக வராரு. வந்துட்டு அவர் பூட்டியோ பாத்தீங்கன்னா சாய்பாபா தீவிர பக்தர். அதனால பூட்டி வந்து சொல்றாரு நாசி சாஸ்திரிட்ட, நம்ம போய் பாபாவை போய் ஷீரடியில போய் வணங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாரு. யாரு? பூட்டி சொல்றாரு. பூட்டி சொன்ன உடனே அவரு சாஸ்திரி சரிங்க போவாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஷீரடிக்கு போய் பாபா பார்க்க தரிசனம் செய்ய போறாங்க. அப்ப பாபா என்ன பண்றாருன்னா, எப்போதும் பாபா என்ன செய்வாருன்னா வரக்கூடிய பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னா மாம்பழமும் வாழைப்பழமும் கொடுப்பாருங்க. அஹ் மாம்பழம் பாத்தீங்கன்னா அவரே ஒரு சொந்த பணத்துல பக்கத்துல உள்ள கடைக்கு போய் அது மாம்பழம் வாங்குறதே பாத்தீங்கன்னா அவரே பார்த்து வாங்குவார் பாபா. எப்படி பார்த்து வாங்குவாருன்னா, ஒரு மாம்பழத்தை ஒரு பக்தர் கொடுக்குறாருன்னா அந்த பக்தர் வெறும் மாம்பழம் சாப்பிடும் போது அந்த மாம்பழத்துக்கு அந்த சாறை உறிஞ்சி சதையும் சேர்த்து சாப்பிட்டு அந்த தோலையும் கொட்டையும் தனித்தனியா துண்டா போற அளவுக்கு இந்த மாம்பழத்தை நல்லா அமுக்கி பார்த்து அது இந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லி தான் பாபா வந்து கரெக்டா மாம்பழத்தை பார்த்து வாங்கிட்டு வருவாருங்க. அதே மாதிரி வாழைப்பழத்தை அவங்க பக்தருக்கு எப்படி பாபா கொடுப்பாருன்னா, அந்த வாழைப்பழத்தோலை வந்து உரிச்சிட்டு வாழைப்பழத்தோலை அவர் வச்சுக்குவாரு, தோலை உரிச்சு அவர் வச்சுட்டு இந்த சதை இருக்குங்களா, சதையா தான் என்ன பண்ணுவாருன்னா பக்தர்கள் கொடுப்பாருங்க. ஸோ பாபாவே வந்து மாம்பழமும் வாழைப்பழமும் வரக்கூடிய பக்தர்களும் கொடுப்பாருங்க. அதே மாதிரி பூட்டியும் சாஸ்திரியும் வராங்க, பாபா பார்க்க வராங்க. வரும்போது என்ன பண்றாருன்னா, இந்த சாஸ்திரிக்கு ஏற்கனவே எப்படியோ பாபா கைரேகையை பார்க்கணும்னு ஆசை. அவர் என்ன பண்றாருன்னா, சாஸ்திரி பாபா உன் கைரேகை கையை கொடுங்க, உன் கைரேகை நான் பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா பாபா செவி சாய்க்கல. செவி சாய்க்கலன்னா காது கொடுத்து அவர் கேட்கல. கேட்காம அவர் ஒரு நாலு வாழைப்பழத்தை மட்டும் கொடுத்துட்டு அனுப்பிச்சு விட்டாரு. அனுப்பிச்சு விட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்துல உள்ள வடாவுங்க, வடாவுனா என்னன்னா அது வந்து ஒரு வீடோ அல்லது மாளிகைன்னு சொல்லுவாங்க. ஒரு மாளிகைக்கு வந்து சாஸ்திரியும் பூட்டியும் போய் தங்கிட்டு அந்த சாஸ்திரி நல்லா குளிச்சுட்டு அப்புறம் தூய ஆடை அணிஞ்சிடறாரு. அவர் பூட்டியும் ரெடி ஆயிடுறாங்க. அதே மாதிரி பாபா என்ன பண்றாங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு மதியம் வந்து பாத்தீங்கன்னா பாபாவோட பக்தர்கள் வந்து ஆராதனைக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பாபா வந்து அவரோட சீடர்கிட்ட கேட்கறாங்க, அவர் தூய பிராமணர் வந்தாரு. தூய பிராமணர் யாருன்னா சாஸ்திரிய சொல்றாங்க. யாரு? பாபா சொல்றாரு, தூய பிராமணர் வந்தாரே, அவர் மதியம் வராரா அப்படின்னு சொல்லி பாபா கேட்கிறாரு. அதுக்கு சீடர் சொல்றாரு, இல்லைங்க பாபா, அவர் மாலையில வருவாரு போல அப்படின்னு வந்து சீடர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா சரி ஓகே, அவர் என்ன சொல்றாருன்னா பாபா ஜெரு எடுங்க அப்படிங்க. ஜெருனா ஒண்ணும் இல்லைங்க, அது என்ன குங்குமப்பூ ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா, குங்குமப்பூ ஆடையை வந்து அணிகிறதுக்கு அணி அணிஞ்சுக்குவோம், அந்த ட்ரெஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்புறம் அவங்க சீடர்களும் அந்த குங்குமப்பூ ஆடையை வந்து கொடுக்குறாங்க. பாபாவும் குங்குமப்பூ ஆடையை வந்து அணிஞ்சுக்கிறாரு. அணிஞ்சிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா பாபாவோட நாற்காலியில போய் உட்காராரு. அங்க இருக்கிற பக்தர்களும் ஆராதனைக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பாபா வந்து அவருடைய சீடரை கூப்பிடுறாரு, நீங்க உடனே போய் அந்த தூய பிராமணர் இருக்காரு அப்படிங்களா, அவர்கிட்ட போய் தட்சிணையை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே அவங்க சீடரும் வந்து சீக்கிரம் போறாங்க. போயிட்டு பாத்தீங்கன்னா அங்க வந்து பூட்டியும் சாஸ்திரியும் இருக்காங்க. அந்த சீடர் சொல்றாரு, இது மாதிரி பாபா வந்து சாஸ்திரிக்கு தட்சிணை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு. உடனே இவர் யாரு, சாஸ்திரி ஷாக் ஆயிட்டாரு. நானே தூய அக்னிஹோத்திரி பிராமணரு, என்கிட்ட தட்சிணை கேட்கிறாரே, பாபா என்ன ஒரு முனிவரா? ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா பாபா சாஸ்திரிக்கு பாத்தீங்கன்னா பாபா வந்து ஒரு சாதாரண மனிதரா அவர் நினைச்சிட்டு இருக்காரு. யாரு? சாஸ்திரி. ஆனா வந்து சாஸ்திரி என்ன நினைக்கிறாருன்னா, அவர் என்ன பெரிய முனிவரா, ஞானியா, நான் எதுக்கு அவர் தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல ஒரு குழப்பத்தோட இருக்கிறாரு சாஸ்திரி. ஆனா கூட இருக்க பூ பூட்டியே பாக்குறாரு. ஆனா பூட்டி வந்து சாய்பாபாவோட தீவிர பக்தர். சோ பூட்டிட்ட வந்து தட்சிணையை வந்து பாபா வாங்கிக்கலாம், எதுக்கு என்கிட்ட வந்து பாபா வந்து தட்சிணை கேட்கிறாருன்னு சொல்லி பூட்டி சொல்றாரு. வாங்க போய் வந்து நம்ம தட்சிணை வந்து கொடுத்துட்டு பாபா பார்க்கலாம்னு சொல்லிட்டு சாஸ்திரியை வந்து கூப்பிட்டு போறாங்க. சாஸ்திரியும் சரின்னு சொல்லி தட்சிணை எடுத்துட்டு போறாரு. போகும்போது மசூதிக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா பாபா வந்து குங்குமப்பூ ட்ரெஸ் ஆடை அணிஞ்சு ஆஹ் நாற்காலியில உட்காந்துருக்காரு. ஆனா சாஸ்திரிக்கும் வந்து அவர் வந்து பாபாவை தெரியலைங்க, அவருடைய குரு கோலப் சுவாமியாவா தான் நான் காட்சி அளிக்கிறாரு பாபா அவருக்கு. உடனே அந்த சாஸ்திரி கையில இருக்கிற அந்த புஷ்பங்கள், புஷ்பங்கள் மலர், அந்த மலர்களை தூவி குருவே கோலப் சுவாமியே உன்னைய பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மண்டியிட்டு தரையில வந்து தலையை வணங்குறாருங்க. யாருன்னா சாஸ்திரி. அதுக்கப்புறம் பாக்க நான் பாக்குறது கனவா இல்ல நனவான்னு சொல்லிட்டு சாஸ்திரி கையை அவராவே கிள்ளி பாத்துக்கிறாரு. கோலப் சுவாமியே அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்படியே அப்படியே ஆனந்த கண்ணீர் அப்படியே வடியுது யாருக்குன்னா சாஸ்திரிக்கு. கூட இருந்த அந்த சாய்பாபாவோட பக்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆராதனை பாட்டு வந்து பாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே சாஸ்திரியை தட்சிணை எடுத்துட்டு வேகமா வந்து போறாரு. போயிட்டு பாபா கால்ல விழுகிறாரு. விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. உடனே பாத்தீங்கன்னா பாபா எங்க என்னோட தட்சிணைன்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே சாஸ்திரி ஏதோ உங்க தட்சிணைன்னு சொல்லி கொடுத்துட்டு பாபா கால்ல கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. உடனே அப்பதான் சாஸ்திரி நினைக்கிறாரு, பாபா ஒரு சாதாரண மனிதர் இல்ல, ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னு சாஸ்திரி மனம் உருகி அழுது பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு வாங்கிக்கிறாரு. பாபா உடனே அவர் ஆசீர்வாதம் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சு வைக்கிறாரு. அங்க இருந்த பக்தர்களுக்கு அப்பதான் புரியுது பாபா எதுக்கு ஜெரு எடுன்னு சொன்னாரு. ஜெருன்னா குங்கு குங்குமப்பூ ஆடை ட்ரெஸ், குங்குமப்பூ ட்ரெஸ். எதுக்கு குங்கும ட்ரெஸ் வந்து ஆடை வந்து அணியலான்னு சொல்லி அப்பதான் அங்க இருக்கிற பக்தர்கள் தெரியுது. ஏன்னா குங்குமப்பூ ட்ரெஸ்ல வந்து அவருடைய அற்புதமான லீலைகளை வந்து கோலப் சுவாமியா வந்து இந்த சாஸ்திரிக்கு காட்சி அளிச்சிருக்காரு. உடனே பக்தர்கள் அனைவருமே மனம் உருகி பாபாவை வணங்குறாங்க. பாபா எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்றாரு. நம்மளும் மனம் உருகி பாபா வணங்கணும்னா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களா இருக்கட்டும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்லதாவே அமையுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.